அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி சூப்பர் ஃபுட் பீட்ரூட்டில் அழகான ஒரு பொரியல் எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சூப்பர் ஃபுட் பீட்ரூட் அப்படி சொல்லும்போதே நமக்கு உண்மையாலுமே புரியும், பீட்ரூட்டில் எவ்வளோ சத்து இருக்குது, நமக்கு நிறைய ஆற்றல்களை கொடுக்குது, நம்மளுடைய நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்துது அப்படின்ற நிறைய விஷயங்களை நாம் சூப்பர் ஃபுட் பீட்ரூட் அப்படின்ற ஒரு வார்த்தையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம் உறவுகளே. பீட்ரூட்டில் நைட்ரேட்ஸும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைய நிறைய இருக்குது. அற்புதமான ஒரு காய், நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்தது. இது உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. உடற்பயிற்சி செயல்திறனை அதிகரிக்கிறது. மூளையோட செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. நச்சுகளை நீக்குகிறது. வீக்கத்தை குறைக்கிறது. இரத்த சோகையை தடுக்கிறது. ஆரோக்கியமான சருமத்தை பெறுவதற்கும் உதவுகிறது இந்த பீட்ரூட். பீட்ரூட்டில் நிறைய சத்துக்கள் இருக்கு. நீங்கள் தவறாமல் அவசியம் சாப்பிடுங்க இந்த காயை. பீட்ரூட்டை முழுசாக எடுத்து தோல் மட்டும் மேலோட்டமாக நான் சீவிட்டேன். அதிகமாக நேரம் இல்லாத காரணத்தினால பீட்ரூட் தோலை எடுத்தது, பீட்ரூட் கழுவுனதெல்லாம் வீடியோவில் எடுக்க முடியல. வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால பீட்ரூட்டை மேலோட்டமாக தோலை மட்டும் சீவிட்டு நல்லா கழுவிடுங்க. ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் பீட்ரூட்டை கட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. நான் ஸ்லைசஸாக கட் பண்ணிவிட்டு குறுக்க நெடுக்க பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு நீங்கள் இந்த சீவரதை வச்சு கூட சீவி அழகாக நீங்கள் பீட்ரூட் பொரியல் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் காய்கறி கட் பண்ணி தான் இந்த பீட்ரூட்டை இன்றைக்கி நான் பண்ண அன்பு உறவுகளே. பீட்ரூட்டை உங்கள் உணவுகளில் தொடர்ந்து சாப்பிடுங்க. நிச்சயமாக நிறைய ஆரோக்கியம் கிடைக்கும், இரத்த ஓட்டம் மேம்படும். கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு திட்டமாக, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துடுங்க. வெங்காயம் முழுசாக எடுத்து தோலெல்லாம் எடுத்துட்டு கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. சிட்டிகை உப்பு கூட சேர்த்து நம்ம வதக்கலாம். சீக்கிரமாக பொன்னிறமாக வரும் வெங்காயம். அடுத்ததாக நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை இந்த வெங்காயத்து கூட சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் பொறுமையாக நீங்கள் வதக்கி விடுங்க. பீட்ரூட்டுக்கு ஒரு துளி எண்ணெய் இருந்தால் போதும் தாளிக்கிறதுக்கு. நிறைய எண்ணெய் விட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டு வராது. அதனால் ஜென்ரலாகவே எண்ணெய் எப்போவுமே ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன்னு திட்டமாக ஊற்றிக்கிறது நல்லது.
பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க இந்த பீட்ரூட்டை. பீட்ரூட்டில் ஏற்கனவே இனிப்பாக தான் இருக்கும் காய், அதனால் உப்பு நம்ம அதிகம் சேர்க்க வேணாம், உப்பு சேர்க்காமலும் இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு கல் உப்பு சேர்த்தா போதும். காய் ஏற்கனவே இனிப்பாக இருக்கிறதுனால இந்த பீட்ரூட்க்கு. கேரட்டுக்கும் அதே மாதிரி தான், கேரட்டும் இனிப்பாக இருக்கும், அதனால் திட்டமாக ஒரு ரெண்டு கல் உப்பு சேர்த்தா போதும். பீட்ரூட்டில் நாம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு திட்டமாக அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணியை விட்டு நல்லா வேக வைக்கணும். இப்போது நம்ம தட்டு போட்டு மூடி வைக்கலாம். பொறுமையாக நாம் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழித்து நாம் இந்த பீட்ரூட் காயை திறந்து பார்க்கலாம். பார்க்கும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்குது. தண்ணி இருக்கும்போது நாம் இந்த பீட்ரூட்டை கரண்டி வச்சு கலரி விட்டோம்னா மேலே இருக்கிற காய் கீழே போகும், கீழே இருக்கிற காய் மேலே வரும். அதனால் கலரி விடும்போது சைடில் இருக்கிற காய்கறிகளையும் ஒன்றா சேர்த்து நம்ம கலரி விடும்போது எல்லாமே கலந்து வேகிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். பீட்ரூட்டை ஒரு தட்டு போட்டு மூடி வைங்க. மூடி வச்சு திறந்து அதுக்கப்புறமா கலரி விட்டு நீங்கள் வேக வைங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது காய். நான் இன்றைக்கி ரசம் வச்சேன். கொஞ்சம் காரக்குழம்பும் ஏற்கனவே இருந்தது நேற்று வச்சது, கூட கொஞ்சம் சாதமும் வடிச்சிட்டேன். ரசத்துக்கும் இந்த பீட்ரூட் பொரியல் வச்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. தேங்காய் நீங்கள் பொரியலில் சேர்க்கணும்னு விருப்பப்பட்டால் ரெண்டு பீஸ் தேங்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு நீங்கள் பொடியாக கட் பண்ணி இல்லை இந்த சீவரத்தில் சீவி தேங்காயை கடைசியாக நீங்கள் இந்த பீட்ரூட் பொரியெல்லாம் போட்டு இறக்கலாம். ஆனால் நாம் தேங்காய் சேர்த்துக்கலாம், வெறும்னே தான் செய்தால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி சாதம் செய்துட்டு ரசம் வச்சேன். வச்சுட்டு இந்த பீட்ரூட்டை பொரியல் பண்ண. அன்பு உறவுகளே, மறக்காமல் பீட்ரூட்டோட தோல், வெங்காயத்தோட தோல் இது எல்லாத்தையுமே செடிகளில் மண்ணுக்கு போட்டுருங்க. நிச்சயமாக அது உரமாகி நம்ம செடிகளுக்கும் மண்ணுக்கும் பெரிய ஒரு பாதுகாப்பையும் நல்ல ஒரு வளமான காய்கறிகளையும் நமக்கு கொடுக்கும். அன்பு உறவுகளே, ரசம் பாருங்கள், கொதிக்க கொதிக்க ரசம் வச்சுட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எவ்வளோ குழம்பு வச்சாலும் ரசத்துக்கு ஈக்குவலண்ட்டு ஆகவே முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ரசம் இன்றைக்கி. மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு ஏற்கனவே ஒரு கிண்ணத்தில் ஒரு ஒரு பிஞ்ச், ஒரு சின்னதாக ஒரு கட்டியாக ஒரு கல்லளவுக்கு புளி எடுத்து கழுவிட்டு ஓடு நார்லாம் இல்லாமல் அதை ஊற வச்சுட்டேன் ஒரு மணி நேரத்துக்கு. அந்த தண்ணியிலேயே உப்பு மஞ்சள் தூள் போட்டு மிக்சியில் போட்டிருந்த மிளகு சீரகம் பூண்டு தக்காளியும் ஒன்றா சேர்த்து தண்ணியில் கொட்டி புளி உப்பு மஞ்சள் தூள் மிளகு சீரகம் இது எல்லாமே நல்லா கரைச்சி விட்டு கொதிக்க வச்சுட்டேன். கரண்டி வச்சு கடுகு காஞ்ச மிளகா எண்ணெய் விட்டு தாளித்து கொட்டிட்டேன். பெருங்காயத்தூளும் போட்டுட்டேன் ரசத்தில். கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஃபினிஷிங் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஆனால் காய்கறி கடைக்கு போகும்போது முதல் நாள் தான் கருவேப்பிலை கொத்தமல்லி கிடைக்கும். இப்போ எனக்கு காலி ஆகிடுச்சி, அதனால் நான் போடலாம். நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி தவறாமல் போடுங்க, ரசத்துலேயும் சரி பொரியல்லையும் சரி. சாப்பிட்டேன். மதியானம் ரெண்டரை மணி ஆகிடுச்சி சாப்பிட்றதுக்கே. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எவ்வளோ சாப்பாடு நம்ம வெளியில் சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் செய்து சாப்பிட்ற காய்கறிகளில் உண்மையிலேயே கவனம் அதிகமாக இருக்கும். நாமளும் ரொம்ப டேஸ்ட்டாக செய்வோம். காரணம் என்னென்னா நம்மளுடைய கைப்பக்குவம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கைப்பக்குவம் இருக்கும். சில பேர் சமையலில் அதிகமாக இன்க்ரீடியன்ட்ஸ் பொருட்கள் சமையலுக்கு பொருட்கள் கூட சேர்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த சமையல் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும் சரி. அதே மாதிரி தான் நாம் பொறுப்பாக அன்பாக சமைக்கும்பொழுதும் அந்த சாப்பாட்டுக்கு ருசி வந்து ஆறு சுவை இருக்குது, அறு சுவையும் இருக்குது. அது மாதிரி தான் இன்றைக்கி நான் சாப்பிடும்போது சின்ன வயசுலேயே நான் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். பசினா என்னன்றது எனக்கு தெரியும். பசி கொடுமை யாருக்குமே வரவே கூடாது உலகத்தில். அதனால் நம்மளால் முடியும் போது நிச்சயமாக அன்னதானம் செய்வோம். தானத்திலேயே சிறந்ததும் அன்னதானம். அன்புறவுகளே ஆரோக்கியமாக இருங்க. வேளை வேலைக்கு சாப்பிட முயற்சி பண்ணுங்கள். உங்கள் கொள்கைகள் லட்சியங்களில் உறுதியாக இருங்க. எவ்வளோ அவமானப்பட்டாலும் கேவலப்படுத்தப்பட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்து சாதிச்சு இந்த உலகத்துக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் பெருமை சேர்க்கிற அளவில் நீங்கள் பெரிய பெரிய சேவைகள் செய்யணும். உங்களுடைய லட்சியங்களை நீங்கள் சாதிக்கணும். முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார். நாம் எப்போவுமே சந்தோஷமாக நம்முடைய லட்சியங்களை நோக்கி பயணம் பண்ணும்போது இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நாம் ஜெயிப்போம். வாழ்ந்து காட்டுவோம். வாழ்க்கை வாழ்வதற்கே.